விஜய் பேசின வீடியோவை பார்த்து உண்மையிலுமே சொல்றேன், எனக்கு 2 நாளா தூக்கம் வரல. என்னடா இவ்வளோ ஒரு மனவேதனையோட இருந்துக்கிட்டு சிஎம் சார் என்ன வந்து என்ன வேணா பண்ணுங்க, மக்களை தொடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்னு அதுதான் என் மண்டையில ஓடிக்கிட்டே இருக்கு. இவ்வளவு நாள் நம்ம தப்பா பயணிச்சிட்டோமோ, தேவையில்லாம சீமான் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிட்டோமோ. உண்மையிலுமே வந்து நான் விளையாட்டுக்கு சொல்லலை, நான் இதை பொய்ன்னு சொல்ல மாட்டேன், உண்மையா சொல்றேன். அப்படி ஒரு மனநிலைமை எனக்குள்ள ஓடுது. ஏன்னா அவர் வருத்தப்படுறாரு, எளிதா வருத்தப்படலை. 2 நாளா அது அவர் மனசை எப்படி இறுகி இருக்கும், ரொம்ப வலிக்குது. ஆனா சீமான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன், நீங்க ஆதரவு தெரிவிக்கிற மாதிரி தெரிவிச்சுட்டு உங்க ஆட்களை விட்டு எங்களை அடிக்கிறீங்களா? வேணாம், நீங்க தவறான பாதையில பயணிக்கிறீங்க. தயவு செஞ்சு உங்க மேல அண்ணங்கிற மரியாதை இருக்கு, அதனால இந்த இடும்பவன கார்த்தி, இந்த சாட்டை துரைமுருகன், அப்புறம் இன்னும் உங்களோட ஆட்களை வச்சு எங்க நான் மாறிட்டேன். நான் வந்து எப்படி சொல்றது, எங்களை வந்து நீங்க தொடக்கூடாது, இல்லைன்னா வேற மாதிரி ஆயிரும். திகைப்பா இருக்கா? ஒரு 5 நிமிடம் தற்குறியா வாழ்ந்து பார்த்தேன், வேற ஒண்ணும் இல்லை. இவங்க போறாங்க பைத்தியக்கார பயலுக. ஆனா மன்னிச்சிருங்கண்ணே, ஒரு இதுக்காக பேசினது. நம்ம காணொலிக்குள்ள போவோம். உறவுகளுக்கு வணக்கம். ஒரு சமுதாய சீர்கேடு, இவங்களை திருத்தவே முடியாது. எத்தனை பெரிய பெரிய ஆட்கள் வந்தாலும் சில தற்கூரிகளை திருத்தவே முடியாது. நேரடியாக நம்ம காணொலிக்கு போயிடலாம். ஏன் நம்ம இப்படி பேசுறோம் அப்படின்னா, விஜய் வந்து ஒரு சமுதாயத்தையே, ஒரு ஜெனரேஷனையே, ஒரு தலைமுறையே வந்து கேவலப்படுத்தி மனநோயாளி ஆக்கியிருக்காரு. அதுக்கு நிறைய சான்று இருக்கு. அதுக்கு முன்னாடி இந்த காணொலியை பார்த்துட்டு வாங்க.
ஆட்சி எவன் கையில இருந்தாலும் சிஎம் எங்க அண்ணன் தளபதி விஜய் தான்டா. நான் அதிகமா பாட புஸ்தகத்தை படிச்சதை விட என் அண்ணன் தளபதியை பத்தி தேடி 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 படிச்சதாண்டா அதிகம்.
அவங்க அண்ணன் தளபதியை தேடி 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 படிச்சதுதான் அதிகமா. அப்படி அவங்க அண்ணனை தேடி படிக்கிற அளவுக்கு எந்த புத்தகத்துல வந்தாருன்னு தெரியல, இல்ல எந்த முக்கியமான நூல்கள் எழுதியிருக்காருன்னு தெரியல. அவரை பத்தி தேடி படிக்கிறதுங்கிறத தேடி பார்க்கணுங்கிறது தான் நிறைய இருக்கு. ஏன் அப்படின்னா, இந்த வில்லு படத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா தளபதி அருமையா நடிச்சிருப்பாப்ல, அப்படியே ரசிக்கலாம், அப்படி ஒரு இது. அதே போல அந்த முட்டை புரோட்டா பாடலு நிறைய இருக்கு. மொள மொளன்னு எம்மா எம்மா, இதெல்லாம் வந்து அருவருக்கத்தக்கக்கூடிய பாடல்கள், படம், இப்படி தளபதியை தேடி தேடி படிச்சவன் இப்படிப்பட்ட ஒரு தற்குறியா தான் இருப்பான்.
செந்தில் பாலாஜி யாரோ செந்தில் பாலாஜி. ஆமா, கரூர் வேணா உன் கோட்டையா இருக்கலாம், ஆனா எங்க அண்ணன் தளபதிக்கு தமிழ்நாடே கோட்டை. நீ யாருன்னு எங்க அண்ணன் காட்டிட்ட, ஆனா எங்க அண்ணன் தளபதி யாருன்னு இனிமேதான் காட்டுவாரு. எங்க அண்ணன் அமைதியா போன்னு நினைச்சாரு, சிங்கத்தை வேற குகையில இருந்து சீண்டிட்டீங்க. சிங்கம் வெளியே வரும்போது தெரியும் ஆட்டம் எப்படி இருக்குன்னு. இனிமே தானே பார்க்க போறீங்க. எங்க அண்ணன் தளபதி ஆட்டமே வேற மாதிரி இருக்கும். எங்க அண்ணன் தளபதிக்கு மட்டும் ஏதாவது ஆச்சுன்னு வையேன், ஒருத்தன் உயிரோட வீட்டு திரும்ப மாட்டீங்க. என்னடா எச்ச அரசியல் பண்ணிட்டு திரியுறீங்க. எங்க அண்ணன் வரும்போது கரண்ட் கட் ஆகுது, ஆம்புலன்ஸ்ல யாருமே இல்ல. ஒரு 20-30 ஆம்புலன்ஸ் எடுத்துக்கிட்டு சும்மா எங்க அண்ணன் மீட்டிங் நடக்கிற இடத்தையும் சுத்தி வரீங்க. அப்புறம் எங்க கட்சி கொடிய தோல்ல போட்டுக்கிட்டு கூட்டத்தோட கூட்டமா கலந்து எங்காலேயே அடிக்கிறீங்க. அப்புறம் எங்க அண்ணன் மேல செருப்பை வீசுறீங்க. ஏண்டா இதெல்லாம் பார்த்து பயந்து போறது? நாங்க என்ன டிஎம்கேவா டிவிகே? அந்த பவர் டிவிகேங்கிறது ஒரு பிராண்டுடா. மாநாடு நடத்த இடம் கொடுக்காததுக்கும், மாநாட்டுக்கு சரியான பாதுகாப்பு கொடுக்காததுக்கும், எங்க அண்ணன் மேல செருப்பு எடுத்து வீசினதுக்கும், ஏன் இது எல்லாத்தையும் தாண்டி மாநாட்டுல போன அத்தனை உயிருக்கும் நீங்க பதில் சொல்லி ஆகணும்டா. தளபதி விஜய் ஸ்டைல்ல சொல்லணும்னா தமிழ்நாடே வெயிட்டிங்.
அது என்னடா ஒரு முகத்தை வந்து இப்படி வைக்கிற? அந்த மோரக்கட்டையை பாருங்களேன், அந்த மோரக்கட்டை வாயில எதையோ வச்சுட்டு பேசுற மாதிரி இருக்கு. இது வாழைப்பழமா இருக்குமோ? ஏதாவது வந்து இந்த செவ்வாழை இல்ல பச்சை அப்படின்னு சொல்லக்கூடிய பூவம்பழம், அப்படி வாழைப்பழத்தை வாயில திணிச்சுக்கிட்டு என்னடா பேச்சு பேசுற? வெக்கமா இல்ல? உங்களுக்கு தெரியும் இந்த தலைமுறை எப்படி நாசமாகி நக்கிக்கிட்டு போயிட்டு இருக்கு அப்படின்னு. அவன் பேசுற பேச்ச பாருங்க. அதாவது டிவிகேங்கிறது ஒரு பிராண்டா? என்ன பிராண்டு? காலில் போற செப்பல் பிராண்டா? இல்ல வேற ஏதாவது வாங்கிக்கூடிய உரைகள் பிராண்டா? தலையணை உரை, அப்புறம் படுக்கை உரை, இது போல உரை பிராண்டா? என்னடா பிராண்டு? வெக்கமா இல்ல? கொஞ்சம் கூட ஒரு ஈவு இரக்கம் இல்லாம இப்படி சமுதாய சீர்கேட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை உருவாக்கி வச்சுட்டு இவங்களுக்கெல்லாம் என்ன ஒரு அரசியல் வண்டி கிடக்குங்கிற. இதுல உட்காந்து பேட்டி கொடுக்குறாப்புல. அந்த பேட்டியில எதையாவது ஒண்ணு தெளிவா ஒரு உண்மையை பேச முடிஞ்சுதா? ஒரு வருத்தம், அதே போல ஒரு நன்றி, அந்த நன்றி யாருக்கு கடன் பட்டிருக்கீங்களோ அவர்களுடைய பேரை சொல்ல துப்பு இருக்கா? ஒரு இலவும் கிடையாது. இவங்க அண்ணன் வருவாரா? அதுவும் தமிழ்நாடே வெயிட்டிங்க. யாரோ செந்தில் பாலாஜியாம்ல அப்படின்னு. ஏய், செந்தில் பாலாஜி யாருன்னு எங்களுக்கு தெரியும், அது பெரிய அயோக்கிய பையன் அப்படிங்கிறத நாங்க சொல்லிட்டு தான் இருக்கோம். திமுக செருப்ப கழட்டி அடிக்கிற வேலையை நாங்க செஞ்சுட்டு தான் இருக்கோம். அதே வேளையில இப்படி தற்குறிகளை உருவாக்கிக்கிட்டு தமிழ்நாடை ஒரு சீர்கேடு மாநிலமா உலக நாடே பார்த்து சிரிக்குதுடா. உலகத்துல இருக்க நாடுகளை பார்த்து தமிழ்நாடை காரி துப்புது. அப்ப எப்படி இருக்கும்?
நீங்க நினைக்கலாம் என்னடா பெரிய இது மாதிரி பேசிட்டே இருக்கானே, இது மாதிரி தற்கொலைகளை பெத்து விட்டு தற்கொலை ரசிகர்களாக்க வச்சா அப்புறம் எப்படி இருக்கும்? எப்படி ஒரு மனநோயாளி ஆக்கியிருக்காங்கன்னு பாருங்க. இது குறையல, இன்னும் நிறைய இருக்கு, இதையும் பாருங்க.
இவ்வளோ வருஷமா ஒரு ஆக்டரா நீங்க அவரை செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்க, ரிசீவ் பண்ணியிருப்பீங்க.
அவர் ஆக்டரா இருக்கும் போதுமே நாங்க ஆக்டராவே பார்க்கலையே, தலைக்கு மேல வச்சு தானே கொண்டாடிட்டு இருந்தோம். அவர் எப்போ நாங்க ஆக்டரா பார்த்தோம்? யாரு சொன்ன அவர் ஆக்டரா பார்த்தோன்னு? நாங்க ஆக்டரெல்லாம் பார்க்கவே கிடையாது. அவர் எங்களுக்கு எப்பயுமே தளபதி தான்.
ஓகே, நீங்க என்ன பண்றீங்க, என்ன படிக்கிறீங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
நான் லா படிச்சுட்டு இருக்கேன், செகண்ட் இயர் படிச்சுட்டு இருக்கேன், லா படிச்சுட்டு இருக்கேன்.
ஓகே, தமிழக வெற்றி கழகத்தில் உங்களோட பங்கு என்னவா இருக்க போகுது ஃபியூச்சர்ல?
நான் ஃபியூச்சர்ல லா படிக்கிறதே கட்சியில சேரணுன்றதுக்காக தான், விஜய் அவர்களுக்காகவே தான் நான் லா படிக்கிறேனே. அதுவும் எங்க அம்மா சொன்ன காரணம், நீ படிச்சுட்டு விஜய் அவர்கள் கட்சியில நீ ஜாயின் பண்ணணும், மக்களுக்காக நீ வந்துட்டு பணி செய்யணும்ன்ட்டு எங்க அம்மா சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்காக தான் நான் லா படிக்கவே போயிருக்கேன்.
கேவலத்தின் உச்சம்ல பெத்த பிள்ளைய பலி கொடுத்ததும் இப்படி வளர்த்து பலி கொடுக்கறதும் ஒண்ணுதான். எப்படி வந்து சின்ன பிள்ளைய நாசமாக்கி கொன்னாங்களோ அந்த கூட்டத்துல தற்குறிங்க, எப்படி பெத்தவங்க அறிவு கட்டு போய் அந்த இடத்துல நிப்பாட்டி கொன்னு போட்டாங்களோ அதே போல பிள்ளைய வளர்த்து இப்படி நாசமாக்கி வச்சிருக்க. இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப தரமா வளர்த்திருக்க அப்படிங்கிற போலதான் நம்ம சொல்லணும். வெக்கக்கேடு இல்லையா அது? அவங்க அண்ணன் தளபதியை தலையில தூக்கி வச்சிருக்காங்களாம். பார்த்து உங்க அண்ணனுக்கு அந்த வயித்த வலிச்சு கழிவறை வரும்போது இறக்கி விட்டுல தலையில பேண்டுக்கிட்டு விட்டுற போறாரு அப்படிங்கிற போல நம்ம கேவலமான விமர்சனத்தெல்லாம் பேச வேண்டிய சூழல் இருக்குல்ல. லா படிக்கிறதே விஜய்க்காக தானா? பெத்த அப்ப பெத்த ஆத்தா இவங்களுக்காகலாம் இல்ல. அதாவது தளபதி விஜய் கட்சியில சேர்ந்துதான் நல்லது செய்ய போறாங்களாம். இதெல்லாம் லா படிச்சு என்னத்தை நாண்டுக்க போகுது? முகரக்கட்ட மயிர பாரு. கோபம் வருதா இல்லையா? நம்ம வந்து தனிப்பட்ட முறையில பெண்களையோ ஆண்களையோ விமர்சனம் பண்ணல. இப்படி கருத்தை கேவலமான கருத்தை வைக்கும் போது அது விமர்சனத்துக்கு உள்ள தள்ளப்பட்டிருக்கா இல்லையா? ஏன் நல்லது செய்ய ஒண்ணுமே இல்லையா? நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். உங்க அண்ணன் 200 கோடியை விட்டுட்டு நொட்டுனாரு நொட்டுனாருங்கிறீங்களா? 200 கோடியை விட்டுட்டு மக்கள் பணி என்னத்தை மயல் செய்ய முடியும் சொல்லு? 200 கோடி இருக்குல்ல, ஒரு வருஷத்துக்கு 2 படம் 400 கோடி, 300 கோடியை செலவு பண்ண, 100 கோடியை வச்சுக்க, 300 கோடியை வச்சு மக்களுக்கு செலவு பண்ண முடியாதா? தனி அரசாங்கமே பண்ணிட்டு போயிடலாமாடா? தனி அரசாங்கமே ஆட்சியில இல்லாம நல்ல நிறைய செஞ்சுட்டு போயிடலாமே, அரசு பயங்கண்டு போயிருமே. அப்படி நீங்க செஞ்சு மக்களே உங்களை வாங்கன்னு இருப்பாங்களே, கொண்டாடி இருப்பாங்களே. அதை விட்டுட்டு நீங்க வந்து முதல்வரா நொட்டி தான் வந்து நீங்க நொட்டணுமா மக்களுக்கு? இல்லைன்னா மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் செய்ய முடியாதா? எப்படி ஒரு மனநோயாளி ஆக்கி வச்சிருக்கான் பாருங்க. தற்குறி கூட்டம் இது, அப்படியே வெக்கி தலை குனியணும். ஆத்திரம் கோபம் அப்படி வருது. இதுங்கெல்லாம் ஒருவேளை இதுங்கெல்லாம் போய் தொலைஞ்சிக்க கூடாது அந்த சம்பவத்துல. அப்பாவி பொதுமக்கள் போனதுக்கு இது போல தற்கொலை பயெல்லாம் போயிருந்தா கூட சந்தோஷமா இருந்திருக்கும்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல தள்ளப்பட்டிருக்கும். தனி மனித சாவை வந்து நம்ம எதிர்பார்க்கல, மரணத்தை கொண்டாடல. இருந்தாலும் வந்து வீணடிக்கப்பட்ட விந்துக்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது இதெல்லாம் வரும். இன்னும் ஆகச்சிறந்ததெல்லாம் இருக்கு, அதையும் பாருங்க.
நேற்று நான் ஒரு விஜய் அண்ணன் போட்டிருந்த வீடியோவை பார்த்தேன். அதில் அவர் என்ன சொல்கிறார் தெரியுமா? எந்த வாயால் அவர் அங்கிள்னு கூப்பிட்டாரோ சிஎம் சாரை, அந்த வாயால் சார் சிஎம் சார் என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க, என்னோட மக்களை எதுவும் பண்ணாதீங்கன்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாரு. நீ எந்த அளவுக்கு விஜயை காயப்படுத்தி விஜய் அண்ணாவை கஷ்டப்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு விஜய் சாரை இன்னும் நாங்கள் மேலே மேலே தான் கொண்டுட்டு போவோமோ, கீழே ஒரு பொழுதும் கொண்டுட்டு வர மாட்டோம். இது ஒன்று மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. என்னென்னவோ சொல்கிறாங்க, வீடியோ பார்த்தாலே தூக்கம் வர மாட்டேங்குது. விஜய் வீட்டில் பாம்பு, விஜயை வந்து போலீஸ் பிடிச்சிட்டு போகணும், என்னென்னமோ சொல்கிறாங்க. வேண்டாம். நீங்கள் விஜய் அண்ணாவை வந்து நீங்கள் என்ன சொல்கிறது, அவரை தண்டிக்கணுன்ற இதில் மக்களை வந்து கோவத்துக்கு ஆளாக்குறீங்க. ஒரு பொழுதும் அதால் உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. அவர் எப்போ இந்த மாதிரி வார்த்தை விட்டாரோ, என்ன என்ன வேணாலும் செஞ்சுக்கிங்க, நான் வீட்டில் தான் இருப்பேன், ஆஃபீஸில் தான் இருப்பேன், அவங்க மேலே கை வைக்காதீங்கன்னு அவர் எப்போ சொன்னாரோ அப்போலேருந்து இன்னும் இன்னும் மக்களுக்கு அதிகமாக அவரை கொண்டுட்டு போகணும், அவர் தான் வரணும்னு தோணுமோ ஒழிஞ்சு அவரை ஒருபோதும் கீழே எடுத்துகிட்டு வர முடியாது. வேண்டாம், நான் சொல்கிறேன், இப்போ எங்களை என்ன வேணாலும் பண்ணிடுங்க, விஜயா அண்ணாவை மட்டும் தயவு செஞ்சு எதுவும் அவரை திட்டினாலே தாங்கிக்க முடியாது எங்களால். அவர் வீட்டில் வந்து பாம்பு, அவரை வந்து எதனா பண்ணணும், அவரை வந்து போலீஸு கூட்டுரும் போகணும்னு நினச்சா தமிழ்நாடு கொத்தளிச்சிரும். என்னால் ஒன்றுமே முடியல. அவர் பேசி அவர் கலங்கி போய் உட்காந்துருக்கிறதே என்னால் பார்க்க முடியல. தயவு செஞ்சு விஜய் அண்ணாவை திட்டாதீங்க, விஜய் அண்ணாவை வந்து புண்படுத்தாதீங்க ப்ளீஸ், உங்களை கெஞ்சி கேட்குறேன். அவர் இந்த போஸ்டில் என்ன சொல்கிறாருன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வீடியோ வேணாலும் நான் காட்டுறேன்.
பார்த்திருப்பீங்க. விஜய் அண்ணாவை திட்டாதீங்க. அதாவது நீங்க விஜயை முடக்க முடக்க அவர் வந்து வளர்ந்துவார். நீங்க என்ன நினைச்சாலும் மக்கள் நாங்க கொண்டாடுவோம். அது மட்டும் இல்ல, நீங்க இப்படி செய்யணும்னு நினைச்சா தமிழ்நாடு கொத்தளிச்சிரும். அம்மா அது கொத்தளிச்சிரும் இல்லம்மா, கொந்தளிச்சிரும். என்ன மாதிரி படிப்பு படிக்கிற, என்ன மனநிலைமையில வளர்றீங்க அப்படிங்கிறதே தெரியல. கொந்தளிச்சிருங்கிறது தெரியல, கொத்தளிச்சிருங்கிறது இந்த பொண்ணு. அப்ப அவங்களுடைய திறன் எப்படி இருக்கு, அவங்க மன ரீதியா எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஏன் இதான் சொல்றோம், ஒரு தலைமுறையே சீர்கேடாயிருக்கு. இந்த தலைமுறையே மாத்தணும். அதாவது சமூகத்துல சில குறிப்பிட்ட நபர்கள் இருந்தாங்கன்னா அவங்களை எளிதா மாத்திரலாம். ஆனா ஒரு தலைமுறையே இப்படி வந்து ஒரு ரசிக கூட்டமா மாறி போய் ஒரு திரை கவர்ச்சிக்கு உண்டாகி இப்படி மதுமத போதையை தாண்டி விஜய்ங்கிற போதைக்குள்ள மூழ்கி கிடக்கும் பொழுது எவ்வளவு ஒரு அபாயகரமான சூழலை நம்ம தள்ளப்பட்டிருக்கோம். உலக நாடுகள் காரி துப்புது. இப்படி தமிழ்நாடு, அதாவது உலகிற்கே கற்பித்த நாடு தமிழ்நாடு. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை முன் தோன்றிய மூத்த குடி அப்படி இருக்கக்கூடிய நம்ம இன்னைக்கு விஜய் மூத்தரத்த குடி அப்படிங்கிறது போல ஆக்கி வச்சிருந்தா கோபம் வருமா வராதா சொல்லுங்க? கோபம் வருமா வராதா? அது என்ன மனநிலைமையில பேசுது? விஜய் அண்ணாவை திட்டாதீங்க, எங்களை வேணா திட்டுங்க, விஜய் அண்ணாமலை இது பண்ணாதீங்க, எங்களை பண்ணுங்க. இது என்ன நோய் இது?
உண்மையிலுமே சொல்றேன், ஒண்ணு பெத்தவங்க வாங்கி குடிச்சு செத்து போயிரு, இல்ல அந்த பிள்ளைகளுக்கு வாங்கி வச்சு குடிச்சு கொன்னுரு, வேற வழி இல்ல. இது அடுத்த சமுதாய சீர்கேடை தான் கொண்டு வந்து நிப்பாட்டும். திரும்ப சொல்றேன், தனி மனித வெறுப்போ இல்லது அடுத்தவருடைய மரணத்தையோ நம்ம எதிர்பார்க்கல. இருந்தாலும் இது கேடு கெட்டது இல்லையா? கேடு கெட்டது இல்லையா? இல்ல சொல்லுங்க. ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், எல்லாரும் கேட்டாங்க. அந்த கேள்வியை கேட்கறதுக்கு முன்னாடி உங்க விஜய் பேசுனதையே போட்டு காட்டுறேன், அதையும் பாருங்க.
காலையில் 6 மணிக்கு வாங்கன்னா எனக்கு 6:05க்கு நான் போனால் கூட என்னமோ ஒரு பெரிய மிஸ்டேக் பண்ண மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். ஏன்னா அந்தளவுக்கு அந்த ஒரு பங்க்சுவாலிட்டி வந்து எனக்கு உள்ள வந்து கற்றுக் கொடுத்துட்டார். உண்மையில ஒரு 5 மினிட்ஸ் லேட்டாக போனால் கூட நான் என் டிரைவரை போட்டு கத்துவேன், சீக்கிரம் போங்க சீக்கிரம் போங்க அப்படின்ட்டு. அது என்னமோ அவங்க 6 மணிக்கு போய் 7 மணிக்கு ஷார்ட் எடுத்தாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. 6 மணிக்கு சொன்னால் 6 மணிக்கு நான் இருக்கணும். ஸோ அந்த ஒரு விஷயம் எனக்கு இன்னும் வந்து ஷூட்டிங்காக இருக்கட்டும், ஏதாவது சொன்ன ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், சொன்ன டைமுக்கு போகணுன்றது எனக்கு வந்து ஒரு அது கற்றுக்கிட்டேன். பட் அதே சமயம்.
6 மணிக்கு படப்பிடிப்புக்கு போகணும் அப்படின்னாலும் 6 மணிக்கு நான் 5:55க்கே போயிடணும் அப்படிங்கிறத நான் கத்துக்கிட்டேன். அது படப்பிடிப்பா இருந்தாலும் சரி, மற்ற விழாக்களா இருந்தாலும் சரி, மற்ற பொது இதா இருந்தாலும் சரிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. பாத்தீங்களா? இப்ப நான் என்ன கேட்கிறேன், அன்னைக்கு எந்த நேரத்துல பரப்புரை பண்றதா சொன்னீங்க, எந்த நேரத்துல பரப்புரை பண்ண வந்தீங்க, எதனால அப்படி ஒரு ரோடு ஷோ மாதிரி கிரியேட் பண்ணீங்க? ரோடு ஷோக்கு அனுமதி இல்லை, அப்படியே சாலையில வந்து படம் காட்டிட்டு போறதுக்கு அனுமதி இல்லை, இருந்தாலும் அந்த படத்தை காட்டுறது போல வந்தீங்க. இது எங்க ஆரம்பிக்கப்பட்ட தவறு? உங்க விஜய் பேசினார்ல, எங்க அண்ணன், எங்க மயிறு, எங்க மசுறு, உசுறு பிசுறு அப்படின்னு என்ன வாயில வண்ட வண்டையா வருது. அவ்வளவு கேவலம் இருக்கு, அவ்வளவு கோபம் இருக்கு. இவங்க இவ்வளவு பேசுறாங்கல்ல, உங்க விஜய்கிட்ட கேளுங்க, அண்ணே நீங்க அன்னைக்கு பேசுனீங்க, என்னதான் தவறா இருந்தாலும் என் மேலேயும் தவறு இருக்கு, நானும் வந்து தாமதமா வந்துட்டேன், நானும் சரியா வந்திருக்கணும், இதுல நானும் வந்து உட்படுறேன் அப்படின்னு எந்த இடத்துலயாவது உங்க நொண்ண பேசினாரா? உங்க தளபதி பேசினாரா? இல்ல தலை விதி பேசிச்சா? உங்க தளபதி என்னைக்கு தன்னை தானே ஒத்துக்கிட்டு அதன் பிறகு நான் திரும்ப சொல்றேன், திமுக அரசியல் பண்ணுவான், கண்டிப்பா பண்ணுவான். திருட்டு திமுக, உருட்டு திமுக கேவலப்படுத்தும். நான் மாற்று கருத்தையில திமுக வந்து நாங்க ஆதரவு தெரிவிக்கக்கூடிய மனநிலை கிடையாது. திமுக வந்து எங்களுக்கு இன துரோகியில அது ஒரு ஆளு, நம்ம இல்லைன்னு சொல்லவே இல்லை. இந்த தமிழ் மண்ணை திராவிடத்தை உட்புகுத்தி தமிழ் தேசியத்தை நாசமாக்கி தமிழர் அல்லாதவரை வந்து கொண்டாடி தமிழர்கள் நசுக்கப்பட்டு பிதுக்கப்பட்டு மண்ணுக்குள்ள மண்ணை மக்கப்பட்டு மக்கி கொண்டிருக்கக்கூடிய வேலை செய்யறதுல திமுக, அதுல மாற்று கருத்தே கிடையாது, நாங்க இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனா நீ என்ன மயிர புடுங்கின, இவனாவது வந்து என்ன செய்யறான் அப்படின்னா, ஒரு திராவிடம் சொல்லி எங்களுடைய பெற்றோர்கள், எப்படி எங்களுடைய பெற்றோர்கள் அதற்கு முன்பு இருக்கக்கூடிய தலைமுறையை நாசமாக்கிட்டான். அவங்க வந்து வழி வழியா வந்து அதுக்கப்புறம் ஒரு 3வது 4வது தலைமுறை நாங்க உருவாயிட்டோம். அப்ப உருவாக்கக்கூடிய அந்த 2 தலைமுறை 3 தலைமுறைக்கு முன்னாடி இருக்கவங்க இவங்க எல்லாம் என்னன்னா மரணித்து போகக்கூடிய சூழல். ஏன்னா மரணம்ங்கிறது எனக்கு மட்டும் இல்லை, எல்லோருக்கும் வரும். அப்படி இருக்கக்கூடிய வேலையில அவர்கள் வந்து மரணிக்கக்கூடிய சூழல் அந்த காலத்துல இருந்து காலகட்டம் நகர்த்தி கொண்டுட்டு இருக்கு. அப்ப அது எங்களுக்கு பிரச்சனை இல்லை, அது வந்து தானாகவே இயற்கை செஞ்சிரும் அந்த வேலையை. நம்ம யாரையும் சாவுன்னு சொல்ல கிடையாது. வெளிப்படையா உண்மையை பேசுறோம். இதனால வந்து ஏன்னா எப்பப்பதான் சாவுங்கிறான் அப்படின்னு நினைச்சாங்க. நான் சாவ சொல்லல, கண்டிப்பா சாவுங்கிறது எல்லாத்துக்கும் விடும், எல்லாத்துக்கும் வரும். அப்ப அது வந்து மறைஞ்சிரும். ஆனா எதிர்கால தலைமுறை, எங்க தலைமுறை தாண்டி எனக்கு கீழே ஒரு 2 தலைமுறை இருக்குல்ல, அடுத்த தலைமுறை ஒண்ணு இருக்குல்ல, எனக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு தலைமுறை, அந்த தலைமுறை நாசமாய் போச்சு. நாங்க இருந்தா பாதுகாத்துருவோம், அந்த தலைமுறைக்கு முன்னாடி நம்ம செத்து போயிருவோமே. அப்ப அந்த தலைமுறை சீர்கெட்டு நிக்குமே. அந்த வலி வேதனை இருக்கு எங்களுக்கு. வெக்கமா இல்ல? ஒரு இடத்துல தான் மேல இருக்கணும் உணர முடிஞ்சுதா? ஏன் அந்த பாதிப்பு ஏற்பட்டுருச்சு, உன்னால கரூர் போனா பார்க்க முடியாது. சரி, கரூர் போனா பார்க்க முடியாது, உடனே உட்காந்து போன்ல எல்லாமே அலைபேசி கை வச்சிருக்கீங்க, அதை பார்த்து இது மாதிரி ஆயிடுச்சு, ரொம்ப இதா இருக்கேன், நான் வந்து அது மாதிரி பிரச்சனை ஆயிரும், எனக்கு என்னென்ன செய்யணும்னு தெரியல அப்படின்னு சொல்லி ஏதோ ஒண்ணு பேச வேண்டியதானே. 2 நாட்கள் மௌனம் காத்து உங்க ஆதவ யோஜனை இங்கிருந்து டெல்லி போய் அங்க நீங்க போய் குருமூர்த்தியை சந்திச்சுட்டு, அது மட்டும் இல்லாம பிஜேபியோட பின்புலமா வந்துட்டு இப்படி ஒரு கேவலமா அரசியலை பண்ணும்பொழுது கோபம் வருமா வராதா? இங்க என்னன்னா இப்ப எடப்பாடியார் வந்து சிஎம், ஏன்னா வந்து முன்னோடியா இருக்காங்க அப்படின்னு அவருக்கு சிஎம் சீட்டு. இப்பதான் நீங்க விஜய் வந்திருக்கீங்களா டெப்டி சிஎம். எப்படி பவன் கல்யாணுக்கு அங்க எப்படி சந்திரபாபு நாயுடு பவன் கல்யாணம் கொண்டு வந்து நிப்பாட்டுறாங்களோ அதே போல வேலையை அண்டர் கிரவுண்ட்ல இறங்கி வேலை செய்யுது யார் அப்படின்னா பாஜக. இந்த பாஜக அந்த வேலையை செஞ்சு எடப்பாடியார் இங்க கொண்டு வந்துட்டு இந்த புறத்துல வந்து விஜய கொண்டாந்து நிப்பாட்டி இவங்க வந்து உள்ள தன்னோட இங்க அவங்கள பொம்மையா வச்சு இவங்க ஆட்டலாம் அப்படின்னு பாக்குறாங்க. அப்ப கேவலம் இல்லையா? சரி, இதுக்காக வந்து இந்த திருட்டு திராவிடத்தை கொண்டு வரலாம் பாக்குறீங்களா? இவன் நாசமாக்கிடுவான், இவனும் நாசமாக்கிடுவான். அயோக்கிய பயலு மக்களுக்காக நின்னு போராடினாங்களா? எளிதாக சொல்றேன், கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவங்களை பார்க்க ஐயா ஸ்டாலின் வரல, ஆனா விஜய் வந்தாரு. இங்கே செத்து போனவங்களை பார்க்க விஜய் வரல, ஆனா ஐயா ஸ்டாலின் போனாரு. இதுதான் இங்க அரசியல். ஒருத்தனுக்கு ஒருத்தன் மாற்று கிடையாது, எல்லாம் ஏமாற்று தான். அதனால திரும்ப மக்களாகிய உங்களுக்கு சொல்றேன், தயவு செய்து உங்க பிள்ளைகளை நடவடிக்கைகளை பாருங்க. நீங்களே படுகொலியில தள்ளி சாவடிக்காதீங்க. திரும்ப திரும்ப இது போல கேவலமான வேலைகளை செய்யாதீங்க. நீங்க செய்யக்கூடிய வேலை ஒன்னே ஒண்ணுதான், வேற வழியே இல்லை. அழிவின் விளிம்புல இருக்கும் இந்த தமிழ்நாடு தலை நிமிர்ந்த நாடா மாறணும், உலக மத்தியில தமிழ்நாடு போற்றப்படணும், தமிழர்கள் மதிக்கப்படணும் அப்படின்னா நீங்க செய்ய வேண்டிய ஒன்னே ஒண்ணுதான், வேற வழியே இல்லை. திரும்ப நீ ஏத்துக்கிட்டாலும் உனக்கு ஏத்துக்கலைனாலும் உனக்கு பிடித்தாலும் பிடிக்கலைனாலும் நீ செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். எப்படி மருந்து உடல் சரியில்லாம இருக்கும் பொழுது மருந்து கசப்பா இருந்தாலும் வேற வழி இல்லாம எதையோ போட்டு வாழைப்பழத்துக்குள்ள வச்சியோ இல்ல எப்படியோ பால்ல கலந்தோ இல்ல தேன்ல கலந்தோ குடிச்சு தம் உடலை சரி செஞ்சுக்கிறோமோ அதே போல உனக்கு பிடித்தாலும் பிடிக்கலைனாலும் நீ ஒரே ஒண்ணு செஞ்சுதான் உனக்கு. யாரு அப்படி என்ன வேலை அப்படின்னா அண்ணன் சீமானுக்கு நீங்க வாக்கு செலுத்தி தான் ஆகணும், வேற வழி கிடையாது. எதிர்கால தலைமுறை வாழணும் அப்படின்னா நீங்க வாக்கு செலுத்த வேண்டியது அண்ணன் சீமானுக்கு தான். நம்ம விளையாட்டா சொல்லல, உண்மையிலுமே சொல்றோம். இதை நீ செய்யல அப்படின்னா எதிர்கால தலைமுறைன்னு ஒண்ணு இருக்காது. சோமாலியாவோட கோமாளியாவா மாறி போயிடும். அந்த கோமாளியாவா மாறது கூட இங்க ஆட்கள் இருக்க மாட்டான். ஏன்னா செத்து போயிருவான், திருடி தின்னு எல்லாத்தையும் நாசமாக்கிட்டான். இப்பவே வந்து மலைகளை மண்ணை எல்லாத்தையும் அழிச்சுட்டான், ஒண்ணுமே இல்ல. நாம் இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை பயன்படுத்தி எதிர்கால தலைமுறைக்கு கொடுத்துட்டு போகணுமே தவிர அதை அழிச்சு முடிச்சு எதிர்கால தலைமுறையை படுகொலியில போட்டு பூட்டி புதைக்கக்கூடிய வேலையை செய்யக்கூடாது. அதனால தயவு செஞ்சு சிந்தித்து பார்க்கணும். இப்ப ஏற்கனவே திமுக கூட நம்ம விளாண்டு அடிச்சு நவுத்திட்டு இருக்கோம். பத்தாவதுக்கு இது வேற ஒரு ரசிக கூட்டமா உள்ள வந்துகிட்டு, ரசிக கூட்டமா இருந்தாலும் பரவாயில்ல, மனநோயாளி கூட்டமா உள்ள வந்துகிட்டு ஒரு தலைமுறையை காலி பண்ணுதுங்கும் பொழுது கோபம் வருமா வராதா? தயவு செய்து சிந்தித்து செயல்படும். திரும்ப திரும்ப நீங்க வாக்கு செலுத்துறதும் உங்களுக்கு வாயில தானே மண்ணை போட்டுட்டு வாயில வருஷத்துக்கு வாயில போட்டு வாக்கரிச்சு விட்டு புதைக்கிறது ஒண்ணுதான். நீங்க செய்ய வேண்டிய வேலை ஒன்னே ஒண்ணுதான். நாங்க திரும்ப கேட்கிறோம், உங்களுடைய வாக்கை பிச்சா கேட்கல, எதிர்கால தலைமுறையோட வாழ்க்கையை பிச்சா கேட்கிறோம். அதனால நீங்க செய்ய வேண்டியது அண்ணன் சீமானுடைய முகமாவே இருக்கக்கூடிய விவசாய சின்னத்துல வாக்கு செலுத்தினா மட்டும்தான் எதிர்கால தலைமுறை வாழும் அப்படிங்கிறத சொல்லி இந்த காணொலியை நிறைவு செய்வோம். நன்றி.